ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணோம். இன்றைக்கி எல்லாம் பாருங்கள், எங்கள் சாமி மாலை போட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. இங்கே பாருங்கள், வந்ததுமே சாமிக்கிட்டேயே உக்காந்துட்டு இருக்காங்க. இன்னும் சாப்பிடவே இல்லை. சாமி
ஆ
சாமி
சாமி சரணம், சாமி சரணம்.
எப்படி இருக்குது இப்போ மாலை போட்டதும்?
மாலை போட்டது மன நிம்மதியாக இருக்கு.
மன நிம்மதியாக இருக்குதா? இத்தனை நாள் மன குழப்பத்தோடு இருந்தீங்களா?
சாமி சரணம். சாமி கிட்ட அப்படி பேசக்கூடாது தெரியுமா?
ஐயோ சாரி, என்ன பண்ணுறது?
சாமி கிட்ட அப்படி பேசக்கூடாது, ஒரு படிமானமாக பேசணும்.
சாரி சாமி, மன்னிச்சுக்கோங்க.
சாமி சரணம், ஐயப்ப சரணம்.
சரி, சாப்பாடு போட்டுமா?
ஆ போடுங்க சாமி.
என்ன ஒரு டிஃப்ரெண்ட் இப்போ தெரியுதே?
ம்
வீடியோ கிளாரிட்டியே வர மாட்டேங்குது. இங்கே பாருங்க, எங்கள் சாமி வந்து இப்போ வந்து இருபது நாள் பதினஞ்சு நாள், அதாவது ரெண்டு வாரம் விரதமாக இருப்பாங்க.
சாமி சரணம்.
ஒரு நேரம் சாப்பிட மாட்டாங்க. காலையிலையும் நைட்டு தான் சாப்பிடுவாங்க. அவ்வளோ பக்தி. சன்னா, உனக்காக நான் புளி சாப்பாடு செஞ்சுருக்கேன். சாரி சாமி, உங்களுக்கு பிடிச்ச புளி சாப்பாடு ரெடியாக இருக்குது. எல்லாம் எடுத்துகிட்டு வரட்டுமா?
ம் அறுத்துட்டு வாங்க சாமி.
எங்கே இருக்கு? என்ன
எல்லாம் வாழை மரத்தில் தாங்க சாமி இருக்கு.
இனிமேல் ஒன்று உங்களை ஒன்று கேட்க மாட்டேன், சாரி.
சரிங்க சார்.
மா வாமா, எல்லாம் எடுத்துட்டு வாமா அந்த வீட்டில். இங்கே பாருங்க, அந்த சாமி பசியோடு இருக்கு. கத்தியா ஒரு சாமி இங்கே இங்கே வா. வந்து எவ்வளோ நேரம் ஆகுது சாமி? எவ்வளோ நேரம் இப்போ பட்னியோடு இருப்பாங்க? ஆ
இந்த சாமி எதுவும் சாப்பிடல.
அது வந்தது கடலக்காய் சாப்பிட்டாங்க சாமி கும்பிட்டு. இருந்தாலும்
பத்து மணி மேலே தான் சாப்பிடணும். பசிதம்மா.
அம்மா மாலை அப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்காதீங்க சாமி, அது சிக்கு விழுந்துரும். இப்படி போட்ட மாதிரி
என்னை வச்சு விளையாடாதீங்க சாமி. போய் மொதல் வாழெல்லாம் அறுத்துட்டு வாங்க சாமி, சாப்பிட்லாம்.
ஐயோ கடவுளை, சாப்பாடு வேணுமா?
இந்த கத்தி.
கத்தி கொண்டா.
அம்மா எங்க இருக்குது இலை? அந்த வீட்டில் இருக்கா?
அங்கேருந்து நிறைய வீட்டு இடத்துல கேட்டு ம்
நதியக்கா வீட்டில் இருக்குதா?
வெட்டிட்டாங்களா? இன்னும் அங்கே போயிட்டு வரேன்.
மா பெரிய இலையா அறுத்துட்டு வா.
ரெண்டு நாளுக்கு ஆகுற மாதிரி.
ரெண்டு நாளைக்கு ஆகுற மாதிரி இப்பயே சாப்பிட்றியா சாமி?
ஆஹா, நாளைக்கான
என்ன சாமி?
ரெண்டு நாளுக்கு ஆகுற மாதிரி இப்பயே சாப்பிட்றியா?
இல்லைங்க சாமி, ரெண்டு நாள் ஆகுற மாதிரி வாழெல்லாம் அறுத்துட்டு வர சொன்னாங்க சாமி.
ஆ ரெண்டு நாளைக்கு ஆகுற மாதிரி.
ஆமாங்க சாமி, கொஞ்சம் வழி விடுங்க சாமி.
போங்க போங்க.
ம்
இங்கே பாருங்க, எங்கள் சாமி ஃபோட்டோ காலையிலேருந்து நான் நல்லா இருக்கான்னு சொல்லி பாருங்க.
இன்னொன்று முக்கியமான ஒன்று என்னன்னா, இது வந்து நேற்று உங்ககிட்ட நான் இதில் ஒன்று காட்டுறேன், இது இப்போ காட்ட மாட்டேன், இதுக்கு டைம் இருக்குது காட்டு அப்படின்னு சொன்னேன்ல, இதுக்குள்ளே இருந்தது தான் இங்கே நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். டண்டடாய், இதுதான். அதாவது அவங்க கோயிலுக்கு மாலை போடுறேன்னு சொன்னதுமே இது வந்து அவங்க இது வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா மாலை போட்ட வாட்டி யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. அப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச புளி சாப்பாடு செஞ்சுருக்கேன். எங்கள் அம்மா வாழையில அறுத்துட்டு வந்த வாட்டி உடனே ஒரு வெட்டு வெட்டுவாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சுத்த பத்தமாக கை கழுவிட்டு இருக்காங்க. கை கழுவிட்டிங்களா?
ம் ம்
வரட்டும், ரெடியாக உட்காருங்க உட்காருங்க. அந்த பன்னு எடுத்து சாப்பிட்றாதீங்க சாமி, அவ்வளோ பத்தியா.
அது முட்டை போட்டிருக்கு சாமி, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது சாமி.
அதுதான் சாமி நானும் சொல்கிறேன், தெரியாம கை அந்த பக்கம் போயிரு போகுது.
ஆ, அதெல்லாம் சாப்பிட மாட்டேங்க சாமி. அப்படி சாமி.
ம்
சரிங்க சாமி.
சரி உக்காரு.
ம் சரிங்க சாமி.
தண்ணியை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க.
ம் சரிங்க சாமி.
சுடு தண்ணி வர காஞ்சிருச்சு. எப்போ வாழையெல்லாம் அறுத்துட்டு வருவாங்க? எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆ
என்ன பண்ணுறது? க்ளீன் பண்ணோம் சாமி.
ம்
இந்தா சாமி, இந்தா எந்திரி, நீயே போய் கிளீன் பண்ணிட்டு வா.
நீங்களே போய் உங்கள் கையால்.
கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொண்டு வாங்க சாமி, போதும்.
ஆஹா, அதெல்லாம் இங்கே கழுவணும் போ.
ஏ வேணாம், நல்லா கழுவலாம் போ.
ஆ, நல்லா கழுவணும். நிறைய விட்டு எடுத்துட்டு வந்து ஐயோ, அங்கெல்லாம் நல்லா இல்லை. அந்த வீட்டுக்கிட்ட இருக்குது
சரி தட்டு வாங்கி கொடுத்த கொடுக்குறேன் நீ. ம்
ஒரு பைப்பு தண்ணி வந்துட்டு இருக்குதா, அது அதிலே கழுவு போ. ஒன்று வச்சுட்டு ஒன்று மட்டும் கழுவிட்டு வந்து வச்சுரு. அதே சரி வை.
அம்மா, எங்கள் மாமாவுக்கு சாப்பாடு வேணும்னு கேளு மாமா.
ஆமாம் சாமி.
ஓ
க்ளீன் பண்ணிட்டியா?
அம்மா ஸ்பூனு
சாமி.
வாங்க சாமி.
என்ன சாமி புலி இப்படி படுத்துட்டு இருக்கு?
அவங்கள பற்றி கேட்காதீங்க, அவ ஒரு வேலைத்தனத்தை பண்ணிட்டான்.
புலி இப்படி படுத்துட்டு இருக்கு.
புளியா
ம்.
நீ கொஞ்சம் மயக்கூசி போட்டிருக்கிற, நீ வந்து சாமி கும்பிடுற வரைக்கும் எதுவும் பக்கத்தில் வரக்கூடாதுன்னு.
புலி.
பத்து பத்து பத்து
சாமி இலை எப்படி போடுறது சாமி? இலை இப்படி போடுவாங்க, இலை இப்படி போடுவாங்களா அப்படி போடுவாங்களா சாமி?
உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படியே போடுங்க. இப்படி தான் போடணும்.
இப்படிங்களா?
ம் ம்
இப்படிங்களா? சரிங்க சாமி. இந்த இலை இங்கே வச்சிடலாமா சாமி?
அந்த இலை அந்த குண்டா மேலே வைங்க.
இங்கே வைக்கலாம் சாமி.
சரி அதை எடுங்க. அம்மா ஸ்பூனு இவ்வளோ இலை போதுமா?
போதுங்க சாமி.
ஒரே நிமிஷம் இருங்க சுவாமி. சுவாமி இந்தா உங்கள் ஸ்பூனு, உங்கள் ஸ்பூனு
ம்.
எடுத்து போட்டுக்கோங்க.
ஸ்பூனில் என்னைக்கு சாமி எடுத்து போடுறது சாமி?
கொண்டா.
சரிங்க சாமி.